இன்று அவர் நிலை என்ன இருக்கிறது என்றால் ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய கைக்குலியாக வந்திருக்கிறது. ஒரு படத்தை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். இது இன்னைக்கு திருவாளர் சீமான் வச்சிருக்க Whatsapp ஸ்டேட்டஸ். திருவாளர் சீமான் வைத்திருக்க Whatsapp ஸ்டேட்டஸ். அவருடைய பர்சனல் நம்பர் இருந்தால் காட்டுங்க. நேற்று இரவு மதிய மயக்கத்தில் உற்சாக பானத்தில் கள்ளு குடிச்சு தெருக்கு வாடா, கள்ளு குடிச்சு எவன் கேட்டாலும் திமிரா நடடா, சோல்ற உயர்த்துடா, சமூக ஒழுக்கக்கேடாங்கிறதுக்கு பேசுகிற சீமான் வைத்திருக்கிற Whatsapp ஸ்டேட்டஸ் என்னவென்றால், சமஸ்கிருத திணிப்பை விட இந்தி திணிப்பை விட பெரியாரிய திணிப்பு ஆபத்தானது என்று. யோசித்து பாருங்கள். தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் படித்தால் தான் மருத்துவம் படிக்க முடியும், தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் படித்தால் தான் பட்டம் படைய முடியும் நிலையை மாற்றி சமஸ்கிருதத்திலிருந்து தான் தமிழ் பிறந்தது என்று ஒரு கோட்பாடு சொல்லிய போது தமிழ் தனித்த மொழி என்று அரசியல் களத்தில் பண்பாட்டு களத்தில் வென்று காட்டியவர் தந்தை பெரியார். தமிழ் என்கிற பிரைடு இருக்கிறது என்றால் தமிழர் என்று சொல்வோம் என்று இருக்கிறோம் என்றால் அன்று தந்தை பெரியார் விதைத்த தமிழர் விதையை சமஸ்கிருத திணிப்பை விட இந்தி திணிப்பை விட பெரியார் திணிப்பு பெரிது என்று சீமான் பேசுகிறார் என்றால் அவர் ஆர்எஸ்எஸ்ஐ விட ஆபத்தானவர். ஆர்எஸ்எஸ் கைக்கூலியாக மட்டுமல்ல, இந்திய அரசியலில் தமிழ்நாடு தமிழர் உரிமை, ஈழ அரசியலில் தேசிய இன உரிமை அத்தனையும் காட்டி கொடுக்கிற ஆளாக இருக்கிறார்.